கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு ஆறு வயது சிறுவன் அதிகமாய் குறும்பு செய்து கொண்டே இருந்தான். எனவே அவனுடைய தாய் அவனை பிடித்து, நீ ஒரு அரை மணி நேரம் இந்த ரூமில் அடைந்து கிட என்று சொல்லி தன்னுடைய அறையிலே தள்ளி கதவை பூட்டி விட்டாள். இன்னும் அரை மணி நேரம் கழித்து அவனை திறந்து விட்டாள். அவனிடத்திலே, என்னுடைய அறையிலே என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டாள். அங்கும் ஏதாவது பொருட்களை எடுத்து குறும்பு செய்து கொண்டிருந்தாயா என்று கேட்டாள். இல்லை, நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னான். என்ன ஜெபித்தாய் என்று கேட்டாள். நான் செய்த குறும்பை எல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவரிடத்திலே ஜெபித்தேன் என்று சொன்னான். அப்படியானால் நல்லது, நாம் நம்முடைய பாவங்களை எல்லாம் உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே பாவ மன்னிப்பை கேட்டால் அவர் மன்னிக்கிறார். அத்தோடு நாம் நல்ல காரியங்களை செய்ய நமக்கு உதவி செய்கிறார். எனவே நீ செய்தது நல்லதுதான் என்று அவனை பாராட்டினாள். அவன் சொன்னான், நான் எனக்கு உதவி செய்யும்படி கேட்கவில்லை. அப்படியானால் என்ன கேட்டுக்கொண்டாய்? நான் செய்த சின்ன சின்ன குறும்புகளை எல்லாம் பெரிதாக நினைத்து என் அம்மா என்னை ரூமுக்குள்ளே அழைக்கிறாளே, ஆண்டவரே அவளுக்கு நல்ல புத்தியை தாரும், என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவதற்கு அவளுக்கு நல்ல மனநிலையை தாரும், அவளுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினேன் என்று சொன்னான். இது வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? அவன் தான் செய்த குறும்புகளை நினைத்து கடவுளிடத்திலே மன்னிப்பு கேட்பான் என்று நினைத்தால் இவளுக்காக, இவளுடைய பொறுமைக்காக அவன் வேண்டிக் கொண்டானான். நாம் இன்றைக்கு அநேகம் பேர் தன்னுடைய குற்றங்களை உணர்வதில்லை. ஒரு தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ண போனேன். அங்கே சில மூப்பர்கள் என்னை வெளியிலே சந்தித்து எதை குறித்து பேசப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். மனம் திரும்புதலை குறித்து என்று சொன்னேன். அப்படியா, எங்க போதகர் மனம் திரும்பும்படிக்கு நல்லா ஜெபம் பண்ணுங்கய்யா என்று சொன்னார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சில விசுவாசிகள் என்னை பார்த்து என்னை விசாரித்து என்ன பேசப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். மனம் திரும்புதலை என்று சொன்னேன். அப்படியானால் எங்கள் மூப்பர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்கெல்லாம் மனம் திரும்பணும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் குடித்து வெறித்து தாறுமாறாக இருக்கிறான், எனவே அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னார்கள். இப்படி மனம் திரும்புதலை குறித்து சொல்லும் போதெல்லாம் அவர் மனம் திரும்பணும், இவர் மனம் திரும்பணும், அவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், இவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று ஒருவராகிலும் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லவே இல்லை. நாம் பாவத்தை உணர்கிற உணர்வு அநேகரிடத்திலே இல்லை. தேவ சமூகத்துக்கு வந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவருக்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவன் என்று உணரும் போது மட்டும்தான் தன்னை பாவி என்று உணர முடியும். அப்படி உணரும் போதுதான் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறுவதற்காக அவரிடத்திலே பாவ அறிக்கை செய்து இரக்கத்தை பெற முடியும். ரோமர் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். கலாத்தியர் ஆறு நாலு ஐந்து, அவனவன் தன் தன் சுய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவர்களை பார்க்கும் போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். அவனவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. நாம் தேவனுக்கு நம்மை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று உணர்ந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக முதலாவது நமக்காக ஜெபம் பண்ணுவோம். பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, இந்த நாளிலும் நாங்கள் மற்றவர்களை பார்த்து அல்ல, எங்களை நாங்களே பரிசோதித்து பார்த்து உமக்கு முன்பாக மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்காக உம்மிடத்திலே கேட்டு பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.